அலைக்கும். இஸ்லாத்திய கடமைகள் ஐந்து. ஒன்றாவது கலிமா, இரண்டாவது தொழுகை, மூணாவது நோன்பு, நாலாவது ஜக்காத்து, அஞ்சாவது ஹஜ்ஜி. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்ட ஏழு விஷயங்கள். ஒன்றாவது ஜனாசாவை பின்தொடர்படியும், இரண்டாவது இல்லருக்கு ஏற்கும்படியும், நாலாவது அநீதி இழைக்கப்பட்டவருக்கு உதவும்படியும், அஞ்சாவது சத்தியத்தை பூர்ணமாக நிறைவேற்றும்படியும், ஆறாவது சலாம் சொல்வதற்கு பதில் கூறும்படியும், ஏழாவது தும்மும்போது அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறினால் அருகில் இருப்பவர் யர்ஹமுக்கல்லாஹ் என்று கூறும்படியும் கட்டளையிட்டார்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் இதை கடைபிடிப்போமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ராத்திரி ஃபுல்லா தூங்கவே இல்லையா. பரண்டு பரண்டு பார்த்தாங்களாம். அப்பன்னு பார்த்து நபியோட மனைவி வந்து பார்த்தாங்களாம். யா ரசூலுல்லாஹ், நீங்க இன்னும் தூங்கலையான்னு கேட்டாங்களாம். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, கீழே பேரிச்சம்பழம் கிடந்துச்சு, அது வீணா போகுவோமேன்னு எடுத்து சாப்பிட்டாங்களாம். அவங்க அவங்க கண் அந்த கடற்கரையின் பொருளா இருக்குமோன்னு சந்தேகமா இருந்ததுனால அவங்களால ராத்திரி ஃபுல்லா தூங்கவே முடியலையாம். அவங்களுக்கு கடற்கரையின் பொருள் வந்துக்கிட்டே இருக்கும், அதனால அவங்களால தூங்கவே முடியாது. நம்ம மக்கள் தான் என்ன ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிட்டதுக்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ராத்திரி ஃபுல்லா தூங்க முடியலையே. நம்ம மக்கள் தான் என்னமா பண்ணாங்க, வட்டி வாங்குறாங்க, வட்டி கொடுக்குறாங்க, அடுத்தவங்க பொருளை மட்டும் ஆசைப்படுறாங்க. இதெல்லாம் பண்ணிக்கிட்டே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட உம்மத்தின் பெருமையா சொல்லிக்கிறாங்க. அது சொல்லலாமா? சொல்லக்கூடாது. அதெல்லாம் வட்டி வாங்குறது, வட்டி கொடுக்குறது, இதெல்லாம் அடுத்தவங்க பொருளை பட்டு ஆசைப்படுறது, இதெல்லாம் பண்ணாம இருந்தா தான் நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட உம்மத்து. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வரஹ்மத்துல்லாஹி தஆலா
பரக்காத்துஹு. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பதினோரு சுன்னத்துகள். ஒன்றாவது, எந்த விஷயத்தையும் ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லா சொல்ல வேண்டும். இரண்டாவது, தொழுகைக்கு பாங்கு சொல்வதுடன் தாமதிக்காமல் செல்ல வேண்டும். மூணாவது, காலில் செருப்பு அணியும் போது வலது காலில் தொடங்கி கழுத்த போது இடது காலில் கழுத்த வேண்டும். நாலாவது, குளிப்பு முழுக்கு இவைகளுக்கு முன்னால் ஒழு செய்ய வேண்டும். அஞ்சாவது, தொழுகைக்கு முதல் வரிசையில் நிற்க வேண்டும். ஆறாவது, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு திக்ர் செய்ய வேண்டும். ஏழாவது, குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும். அதனை தினமும் ஓதி வர வேண்டும். எட்டாவது, சதக்கா தர்மம் செய்ய வேண்டும். ஒன்பதாவது, அனைவரையும் அன்பு பாராட்ட வேண்டும். பத்தாவது, அனை அனைத்து முஸ்லிம்களுக்கும் சலாம் சொல்ல வேண்டும். பதினோரு, மனைவியை கவனித்துக் கொள்ள வேண்டும். அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நம் அனைவரும் இதை பின்பற்றுவோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.